ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் நீ மனதில் நினைத்த காரியத்தை நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன். இந்த முருகன் உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய இருக்கிறேன். அதேபோல் எது கிடைக்காது என்று கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாயோ, கற்பனையாகவே போய்விடும் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போகிறேன். அந்த விஷயத்தை நீ இழந்த எப்பேற்பட்ட வேதனையில் தனிமையில் துடித்திருந்தாயோ, எப்பேற்பட்ட விஷயம் அப்படியே நடக்காது என்று மனதளவில் ஆழ்ந்திருந்தாயோ, உண்ணாமலும் உறங்காமலும் அந்த விஷயம் எனக்கு கிடைத்து விட்டால் நான் வாழ்க்கையில் முன்னேறி விடுவேன் என்று அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய நல்ல மனதிற்கு நாளை புதனில் உனக்கு நடத்தி வைக்கப் போகிறேன். சில செயல்களால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்தது உன் மனம். அதுவும் அடுத்தவருக்கு செய்த அந்த பாதிப்பானது மறக்க முடியாமல் தனிமையில் தத்தளித்து வருகிறாய் என்று எனக்கு தெரியும். தங்கமே, உன் முருகன் நான் காப்பேன், கடைசி வரை உன்னுடன் இருப்பேன். உனக்கு என்ன தேவைகளோ நான் அதை உதவுவேன் என்று உன் முருகன் வாக்கை கொடுத்து விட்டால் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நான் வாக்கு அனைத்தையும், நான் கொடுத்த சத்திய வாக்கு அனைத்தையும் செய்து தருவேன். ஆக நாளை உன் வாழ்க்கையில் வெற்றியும் கொடுத்து, இழந்ததை அனைத்தையும் கொடுத்து உன்னை வளமாக்க உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே உன் முருகன். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தே தீர்வேன். ஆனால் தவறான பாதையில் என் பிள்ளைகள் சென்றால் என்னுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதேபோல் அடுத்தவருக்கு துரோகம் செய்து அடுத்தவரை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கக்கூடாது. என்னை வழிபடுபவர்கள், இந்த முருகனை நம்புபவர்கள் உண்மையாக இருக்கணும் உன் முருகனுக்கு. கண்டிப்பாக அவர்கள் எண்ணமே அவர்களுக்கு சமர்ப்பணமாகும். ஏன்னா அடுத்தவரை வாழ வைத்துதான் இந்த முருகனுக்கு பழக்கமே தவிர அடுத்தவரை கெடுத்து இந்த முருகனுக்கு கண்டிக்கும் பழக்கம் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அந்த வகையில் இந்த முருகனிடம் வேண்டுதல் வைத்தால் அவர்கள் வாழ்க்கை அவரையே அழிக்கும் என்பது அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தது. அதனால் முருகனை வழிபடும் போது, மனதில் வைக்கும் போதும் நல்ல எண்ணத்தோடு செயல்பட்டாய் என்றால் உன் வாழ்க்கை முன்னேற்றமாகவும் குபேர யோகமாகவும் செல்வம் கொழிக்கும்.
அதே போல் உறவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை முருகன் சரி செய்து உன் கண் முன்னே காட்சி கொடுத்து நான் உயிருடன் இருக்கிறேன் என்பதை காண்பிப்பேன். அது சிலையாக இருக்கட்டும், புகைப்படமாக இருக்கட்டும், நிச்சயமாக உன்னை வழி நடத்தி செல்வேன் இந்த முருகன். தங்கமே, என் பிள்ளைக்கு கெட்ட எண்ணத்தோடு அடுத்தவர் குடியை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அங்கு நிற்கிறாய் நீ முருகனின் பிள்ளை என்று. அடுத்தவருக்கு கெட்டதை செய்து உன் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் உன்னிடத்தில் இல்லை. அங்கே நிற்கிறாய் நீ முருகனின் பிள்ளை என்று. அதனால் தான் உன் எண்ணம் போல் நடக்கப் போகிறது. நாளை நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும், உனக்குத்தான் நடக்கும் என்று சத்தியமிட்டு சொல்கிறேன், உறுதியிட்டு சொல்கிறேன். எதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, எந்த விஷயத்துக்காக போராடி கொண்டிருந்தாயோ, அவமானப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கெல்லாம் வேலை இல்லாமல் சிறப்பாக முடித்து தரப்போகிறேன். அதே போல் என் பிள்ளைகளுக்கு பண உதவி வேண்டும் என்று அழுது கொண்டீர்கள். கடன் பிரச்சனையால், குடும்ப பிரச்சனையால் சிக்கிக்கொண்டு எந்த வகையிலாவது எனக்கு ஒரு உதவி கிடைத்து விடாதா முருகா என்று என்னிடத்தில் குமுறி குமுறி கேட்டுக்கொண்டிருந்தாய். அதற்கும் நாளை முடிவுகளை சொல்லி உனக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது இந்த முருகனானவன் மனித ரூபத்தில் கொண்டு வந்து உன் கரங்களில் சேர்ப்பேன். அதனால் ஆழமாக யோசித்து அழுது கொண்டிருக்காமல் இப்போது நிம்மதியோடு தூங்கி எழு, நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன் தங்கமே. இன்று இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் தவற விடாதே. ஏன்னா இந்த வரம் தரும் முருகன் உனக்கு கேட்ட வரத்தை தரப்போகிறேன். கேட்ட வரத்தை மட்டுமல்ல, நீ நினைத்து பார்க்காத ஒரு அற்புத விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கப் போகிறேன். அதற்காக நீ நிறைய விஷயத்தை கடைபிடிக்கணும். ஆம் தங்கமே, உனக்காக என்ன வேண்டுமென்றாலும் நீ கேட்ட வரத்தை நான் தருவேன். அதனால் முழுமையாக நான் சொல்வதை கேள். கவனத்தை சிதறடித்து வாழ்க்கையில் இவர்கள்தான் உண்மையான நபர் என எண்ணி பல விஷயத்தை இழந்து விட்டாய், உண்மைதானே? இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ எதையும் இழக்கக்கூடாது. விழுந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது உஷாராக இருந்து ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய விடைகள் என்பது படுக்கையாக வாழ்க்கையில் சுமந்து கொண்டு வருகிறாய். ஒவ்வொரு நேரமும் துரோகத்தால் பல வேதனையை மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா?
உன் முருகனால் உன் அப்பாவால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சில விஷயங்கள் உன்னை விட்டு பிரிந்தால்தான் உனக்கு நல்ல காலம் ஏற்படும் என்பதனால்தான் ஒரு சில விஷயத்தை பிடித்து வைத்தேன், ஒரு சில விஷயத்தை துரத்தி அடித்தேன். ஆனால் என் பிள்ளை ஏன் இவர்கள் நம்மை விட்டு விலகுகிறார்கள், ஏன் இவர் நம்மிடம் பேசவில்லை, ஏன் இந்த விஷயம் நமக்கு மட்டும் நடிக்கிறது? ஒருவரிடம் உன் அன்பாக பழகினாலும் உண்மையாக இருந்தாலும் ஏன் அவர்களை விட்டு விலகி விடுகிறார்கள் என்று மனசுக்குள்ளேயே அந்த எண்ணங்களையும் செயல்களையும் சிந்தனைகளையும் நடந்ததை நினைத்து நினைத்து மனம் குமுறிக் கொண்டிருக்கிறது. உனக்கு வரம் கொடுக்கிறேன், இப்போது கேட்டுக்கோ. நாளை நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய பிரச்சனை என்னன்னா, ஒருவர் நம்மை போலவே முழுமையாக நல்லவர் என்று சற்று உடனடியாக நம்பி விடுகிறாய். பார்த்த நிமிடத்தில், பேசிய நிமிடத்தில். ஆனோ அவர்களோ சுயநலத்திற்காக சில நேரங்களில் பழகுகிறார்கள், சில நேரம் உன்னுடைய பாசத்தை பார்த்து வச்சு செய்கிறார்கள். அவர்களுக்கு சுயநலம் தெரிந்தவுடன் நீ என்ன என்று தூக்கி எறிந்து விடுகிறார்கள். அதனால் நீ சில வழிகளை அனுபவித்தாய், பல கொடுமைகளை தாங்கினாய், இன்னும் கூட அனுபவித்துத்தான் கொண்டிருக்கிறாய். அதனால் தான் என் பிள்ளையிடமிருந்து ஒரு முடிவை எடுத்து என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து நாளை புதனில் நீ மனதில் நினைத்த காரியத்தை செய்து தரப்போகிறேன் என்று உறுதி கூறுகிறேன். தங்கமே, இன்றைய இரவு இனிமையான இரவு. நாளை நடக்கப் போவதை பார்த்து, நடக்க இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கோ, எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உனக்காக நான் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.